நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. என் அம்பிகா வடக்கு மும்பையின் தற்போதைய துணை காவல்துறை ஆணையர். இவரது இளமை பருவம் என்னவோ அவ்வளோ பரிச்சயமானதாக இல்லை என்றாலும் தற்போது ஒரு நகரத்தின் காவலராக வலம் வருகிறார். சத்தமில்லாமல் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு முன்னுதாரணமாக வலம் வருகிறார். யார் இவர்? இவரது கதை என்ன? பெண் குழந்தைகளாக பிறந்துவிட்டாலே பருவமடைந்த உடனே திருமணத்தை செய்து வைப்பதிலே பெற்றோர்களும் சுற்றத்தாரும் விரும்புவதிலும் முனைப்புடன் இருப்பதாலும் வழக்கமான ஒன்றுதான். அதுதான் அம்பிகாவுக்கு நடந்தது. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு பதினாலு வயதே ஆன அம்பிகாவுக்கும் திருமணம் நடந்தது. உண்மையில் அது குழந்தை திருமணம்தான். பதினாலு வயது சிறுமியாக இருந்தாலும் மனவாழ்வில் ஐக்கியமாகிய அம்பிகாவுக்கு பதினெட்டாவது வயதில் ரெண்டு பெண் குழந்தைகள். அம்பிகாவின் கணவர் காவல்துறையில் கான்ஸ்டபிளாக பணிபுரிந்து வந்ததால் காவலர்களுக்கான அணிவகுப்பு நிகழ்வில் அவருக்கு அளிக்கப்பட்ட முதல் தர பட்டத்தை அம்பிகாவிடம் பகிர்ந்து கொண்டதை அடுத்து அவருக்கு காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் உருவானது அம்பிகாவிற்கு. இருப்பினும் அம்பிகாவோ வெறும் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்திருந்ததால் சற்று மனம் தளர்ந்து காணப்பட்டார். இதனை அறிந்த அவரது கணவர் அம்பிகாவின் கனவுக்கு நினைவாக்கும் வகையில் அம்பிகாவை பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்துள்ளார். பின்னர் ஐபிஎஸ் பயிற்சிக்காக சென்னைக்கு சென்று படிப்பதாக கேட்ட அம்பிகாவுக்கு எவ்வித மறுப்பும் தெரிவிக்காமல் அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் அம்பிகாவின் கணவர். மூன்று முறை ஐபிஎஸ் தேர்வில் அம்பிகா தோல்வியை தழுவியதால் அவரது கணவர் வீட்டிற்கு வரச் சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார். அவர் சொல்லும் அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட பின்னர் மேலும் ஒரு ஆண்டு மட்டும் அவகாசம் கொடுங்கள் என்றும் அப்படி தேர்வாகிவிடையில் ஆசிரியராவது பணிபுரிந்து கொள்கிறேன் என கூறியிருக்கிறார் அம்பிகா. நாலாவது முறை மேற்கொண்ட முயற்சியில் அம்பிகாவுக்கு ஐபிஎஸ் நேர்காணலுக்கான அழைப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றார். பின்னர் பயிற்சிக்கு உட்பட்ட பிறகு வடக்கு மும்பை மாவட்டத்தின் காவல்துறை துணை ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது சிறந்த போலீஸ் அதிகாரியாக பணிபுரிந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்த்து வருகிறார் அம்பிகா. குழந்தை திருமணம் செய்து வைத்ததற்காக சமூகத்தையும் பெற்றோரையும் குறை கூறாமல் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு அயராது உழைத்திருக்கிறார் அம்பிகா. காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்ற அவரது நம்பிக்கையை தளர விடாமல் இருந்ததால் இன்று ஐபிஎஸ் ஆகியுள்ளார். குழந்தை பருவத்தில் திருமணம் செய்திருந்தாலும் அதையே நினைத்து வருந்தாமல் எவ்வித மனக்குமுறல்களும் இல்லாமல் தன்னம்பிக்கையும் மூலதனமாக கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதை இலக்காக கொண்டால் எவராலும் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு தற்போது சமூகத்தில் தாழ்வு மனப்பான்மையுடன் வாழ்ந்து வரும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக விளங்கி வருகிறார் அம்பிகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.